சில காரியங்களை சொல்லிட்டு நம்ம அப்படியே போகலாமே. என் மனசில் தோன்றுது, இங்கிலாந்து தேசத்திலே இங்கிலாந்து ஜனங்கள், இங்கிலாந்து தேசத்தினுடைய ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ரொம்ப வைராக்கியமாக இருந்தவங்க, ரொம்ப வைராக்கியமாக இருந்தவங்க. ஜபிப்பதிலே, ஜெப கூடுகையிலே, ஒருவரை ஒருவர் ஜெபத்திலே தாங்குவதிலே, அதிலும் விசேஷமாக மற்ற தேசங்களுக்கு மிஷினரிமார்களை அனுப்புவதிலே பணம் அங்கிருந்து ஏராளமான பணம் அனுப்புனாங்க. அதனால தான் இங்கிலாந்து தேசத்து தேசத்திலிருந்து தான் சத்தியத்தினுடைய சத்தம் பூமி எங்கும் தொனித்தது. நல்லா கேட்டுக்குங்க, சத்தியத்தினுடைய சத்தம் இங்கிலாந்து தேசத்திலிருந்து பூமி எங்கும் தொனித்தது. அங்கிருந்து அநேக மிஷினரிமார்கள் வந்திருந்தாங்க. அங்கிருந்து நிறைய பணம் அவங்க கொடுத்துருந்தாங்க. இங்கே சபைகளுக்கு சபைகள் வளருவதற்கு மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு கொடுத்தாங்க. அது ஒரு ஜென்ரேஷன். அது முடிஞ்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அந்த அது முடிஞ்ச உடனே அவர்களுடைய பிள்ளைகள் ஆலயத்துக்கு வந்தாங்க, ஜெபித்தாங்க, அவங்க அப்படியே கடந்து போனாங்க. ரெண்டாவது. மூணாவது ஜென்ரேஷன் இப்போ இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சபைக்கு வருவதற்கு ஆட்கள் இல்லை. யார் வரானா அந்த ரெண்டாவது ஜென்ரேஷன். முதல் ஜென்ரேஷன் ரொம்ப வைராக்கியமாக இருந்தவங்க. நான் இப்படி ஒப்பிட்டு பா பேசலாமே. முதல் ஜென்ரேஷன் நம்முடைய பெற்றோர்கள். சொல்லுங்களேன், யார்? நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய பேரண்ட்ஸ். அப்படி அந்த அவர்கள் ரொம்ப வைராக்கியமாக இருந்தாங்க. நம்முடைய பெற்றோர்கள் இருந்தாங்க இல்லையா? அப்படி வசனம் சொன்னாதான் சாப்பாடு கிடைக்கும். குடும்ப ஜெபத்தில் செஞ்ச குடும்ப ஜெபம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தூங்க முடியும். வசனம் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நீ வசனத்தை என்ன பண்ணணும், படிக்கணும். அப்படி வைராக்கியமாக இருந்தாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். யார் ஆசீர்வதிச்சார்? இங்கிலாந்து தேசத்தையும் ஆசீர்வதித்தார், உங்களுடைய பெற்றோரையும் என்னுடைய பெற்றோரையும் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தாரா இல்லையா? ஆசீர்வதித்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ நான் இங்கே சுற்றி சுற்றி பார்க்குறேன், நிறைய பெரிய பெரிய பங்களா வீடுகள் எல்லாமே பெரிய சிலுவை போட்டு சிலுவை போட்டு இருந்தது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்போ ரெண்டாவது ஜென்ரேஷன் வந்துச்சு. ரெண்டாவது ஜென்ரேஷன் பெரிய அளவில் ஆண்டவருக்கு வைராக்கியமாக இருக்கல. ஆனால் ஆலயத்துக்கு வந்தாங்க, ஒரு நார்மல் கிறிஸ்டின்ஸ். எதனோட ஒப்பிடலாம்? எதனோட ஒப்பிடலாம்? இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை போல, இல்லைன்னா நம்மளை போல, இல்லையா? நானும் வந்து ரெண்டாவது ஜென்ரேஷன் தானே, நானும் சேர்த்துக் கொள்ளுகிறேன், நம்மை போல நம்முடைய பிள்ளைகளை போல. இனி அடுத்து மூணாவது ஜென்ரேஷன் வரப்போகுது. இப்போவே வெள்ளிக்கிழமை நடத்தினா சபைக்கு வர ஆட்கள் இல்லை. சனி ஞாயிறு மாத்திரம் நடத்தினா ஏதோ கொஞ்சம் கூட்டம் வரும். எனக்கு புரியுது. ஏன்னா ஆலயத்தை நடத்துகிறவங்க ஆயர் ஆய ஐயா என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு ஸ்பீக்கரை ஒருத்தர் வெளியேருந்து கூப்பிட்டு ஆளே இல்லாத சபையில் அவங்கள ஏன் நம்ம என்ன பண்ணணும், அப்படி தானே, அதனால் எதுக்கு இப்போ சனி ஞாயிறுன்னு வச்சுருவோம் அப்படிம்பாங்க.
அடுத்தது இன்னும் அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது ஞாயிற்றுக்கிழமை வருவதற்கு கூட இங்கே ஆட்கள் இருக்காது. நம்ம நல்லா சொல்கிறேன் கேளுங்க. நான் நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா கவனமாக கேளுங்க. எல்லா ஊழியக்காரனை போல நானும் ஒரு ஊழியக்காரன் தான். நான் ஒன்றும் என்னை உயர்த்தி கொள்ள விரும்பலை. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக நான் உண்மையை சொல்லுகிறேன். உங்கள் சபைக்கு வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு அழைப்பு வந்துட்டா, என்றைக்கு அழைப்பு வருதோ அந்த நாள்லேருந்தே தேவ சமூகத்தில் உட்காந்துட்டு இருப்பேன். பொய் சொல்ல கிடையாது, தேவனுடைய பலிபீடத்திலிருந்து சொல்லுகிறேன். அந்த நாள்லேருந்தே தேவ சமூகத்தை வானத்தை பார்த்துட்டே இருப்பேன். நான் போகிறதுனால் அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தராவது விடுதலை ஆகணும், ஆசீர்வதிக்கப்படணும். அந்த அந்த பயத்தோடும் நடுக்கத்தோடு தான் ஒரு ஆலயத்தில் வந்து ஒரு பலிபீடத்தில் வந்து நிற்பேன். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அப்படின்னா இனி மூணாவது ஜென்ரேஷன் வரும். இங்கே ஆலயம் ஆலயத்துக்கு வருவதற்கு ஆட்கள் இருக்காது. யாரெல்லாம் வருவீங்கன்னு சொல்கிறேன். ஒருவேளை கர்த்தருடைய வருகை தாமதித்தால், கர்த்தருடைய வருகை தாமதிக்கலைன்னா பிரச்சனை இல்லை, தாமதித்தால் அப்படியே கொஞ்சம் இங்கிலாந்து தேசத்தில் வயசான நாலு கிழவிங்க கவுன் போட்டுட்டு அப்படியே மெல்ல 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 ஸ்டிக் ஆட்டிகிட்டே வந்து அப்படியே உட்காருவாங்க. அதுபோல் இங்கேயும் நடக்கும். இது தீர்க்கதரிசனமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கேயும் நடக்கும். எனக்கும் ஒரு வேளை வயசாகிருக்கும், உங்களுக்கும் ஆயிருக்கும். நம்ம எல்லாம் அப்படியே வந்து அங்கே அங்கங்கே உட்காருவோம். ஆனால் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீ என் வசனத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன். நமக்கு முன்னாக இருக்கிற முற்பிதாக்கள் நமக்கு ஒரு அடையாளம். என்னது? எதுக்காக ஆபிரகாமை குறித்து வேதத்தில் ஆண்டவர் எழுதி வச்சார்? ஏன் எழுதி வைக்கணும்? ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷன் உண்டு, அவன் விசுவாசத்தில் இப்படி நின்றதுண்டு. எந்த சூழ்நிலையும் இல்லாத பொழுதும், எல்லாம் எதிராக இருந்த பொழுதும், தன்னுடைய சூழ்நிலையை பார்க்காதபடி தேவனை பார்த்த ஒரு தேவ மனுஷன் உண்டு. அதே போல நீ நில்லு என்பதற்காக ஆபிரகாமை எழுதி வைத்தார். ஆமாவா இல்லையா? ஆமென் சொல்லுங்களேன். எதற்காக ஒவ்வொரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையையும் வேதம் எழுதி வைத்து உங்களுடைய கைகளிலே என் கைகளிலே கொடுத்திருக்கிறது? உனக்கு முன்பாக இருக்கிற முற்பிதாக்களை பார்த்து இந்த நல்ல ஓட்டத்தை ஓடு என்பதற்காக. தேவன் மகிமை உண்டாகட்டும், தேவன் மகிமை உண்டாகட்டும். நீங்க ஏதோ ஒரு வேத புத்தகத்தில் அல்ல, நமக்கு ஒரு நூறு ஆண்டுகள் முன்பாக வாழ்ந்த முற்பிதாக்களான இங்கிலாந்து தேசத்தை கொஞ்சம் நம்ம பார்த்து ஒப்பீடு செய்வோம். இது செய்தி அல்ல, என்னுடைய பாரத்தை சொல்லிவிட்டு நான் செய்திக்குள்ளே போகலாம். இன்றைக்கு இங்கிலாந்து தேசத்தில் என்ன நடக்குது தெரியுமா? பிள்ளைங்க வந்துட்டு ஒருவேளை அப்பா அம்மாட்ட அம்மா நான் லவ் பண்றேன்னு சொன்னா அம்மா சொல்லுவாங்க, அப்பா கேட்பாங்க, ஒரு பையனா இருந்தா நீ ஏதாவது பொண்ணைத்தானே காதலிக்கிற, உண்டா இல்லையா? நீ ஏதாவது நீ காதலிக்கிறது பிரச்சனை இல்லை, பொண்ணு தானே. ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, அம்மா நான் நான் காதலிக்கிறேன்னு சொன்னா, நீ காதலிக்கிறது பிரச்சனை இல்லைப்பா, யாரை வேணா காதலி கல்யாணம் பண்ணி வச்சிடறோம், ஒரு பையனை தானே காதலிக்கிற.
ஏன்னா இன்றைக்கு அங்கே லெஸ்பியனும் கேவும் அதிகமாகி கொண்டே இருக்குது. ரொம்ப சாதாரண கல்ச்சராகி மாறிடுச்சு. இன்றைக்கு திருச்சபைகள் நடத்துவதற்கு திராணியின்றி மதுபான விடுதிகளாய் மாறிக்கொண்டிருக்கிறது. காலையில திருச்சபை நடக்கும், மாலையில அங்கே மதுபானம் விற்கப்படும். இன்றைக்கு திருச்சபைகள் விக்கிரக ஆராதனையாய் மாறிக்கொண்டிருக்கிறது. திருச்சபைகள் மசூதியாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா திருச்சபைக்கு வருவதற்கு ஆட்கள் கிடையாது. அதனால என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, வேற ஒன்றும் நடக்கல, பெருசா ஒன்றும் அங்க ஒன்றும் மாற்றம் நடக்கல. வசனம் சொன்னது போல கர்த்தர் கைவிட்டார். இன்றைக்கு பிள்ளைகள் மதுபானத்திற்கும் கஞ்சாவிற்கும் இன்னும் அநேக போதை பழக்கங்களுக்கும் அடிமையாகி தெருவிலே கிடக்கிறார்கள். பிரியமானவர்களே, they are lying in roadsides, streets. அவங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அவனுக்கு என்னன்னே தெரியாது. இன்னும் இன்னும் அநேகர் வந்துட்டு அங்கே லெஸ்பியனாக கேவாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்க சத்தமா சொல்றாங்க, we proudly say we are lesbian, we are gay. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு படிப்பு படிப்பு என்று சொல்லி படிப்பின் பக்கமாய் நாம் திரும்பிக் கொண்டு இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், படிப்பு ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மையும் தர முடியாது, தேவன் தான் தரணும். ஆமென் சொல்லுங்களேன். நான் சொல்றேன், படிப்புக்கு எதிரி அல்ல. கர்த்தர் ஞானத்தை தருகிறவர். தேவனுடைய பிள்ளைகள் தான் ஞானத்தில் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் வசனம் சொல்லுது, நீ தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? நீ கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தால் கர்த்தர் உன்னையும் உன் பிள்ளை உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். உங்க பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். வேத வாசிக்க சொல்லுங்க, ஜெபிக்க சொல்லுங்க, சும்மாவாவது முட்டி போட்டு உட்காரணும். ஆலயத்தில் வந்து உட்கார சொல்லுங்க, யூத் கேம்பில் வந்து உட்கார சொல்லுங்க, BIBLE ஸ்டடியில் வந்து உட்கார சொல்லுங்க. அடிச்சு கூட்டுட்டு வாங்க. நான் நான் சொல்றேன் பாருங்க, அடிச்சாவது கூட்டுட்டு வாங்க, உட்கார்ந்து தான் ஆகணும். நான் சொல்றேன், நீங்க சிறு வயதில் விட்டுட்டீங்கன்னா நாளை தலைமுறை இங்கிலாந்தை போலவே லெஸ்பியனாக மாறும், கேவாக மாறும், மதுபானத்துக்கும் போதைக்கும் அடிமையாய் மாறும். தெருவில் கிடப்பாங்க. டிகிரி இருக்கும், நாலு டிகிரி இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அது உதவாது. நான் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், அழகான திருச்சபை கர்த்தர் தந்திருக்கிறார், அழகான நல்ல வசதியை தந்திருக்கிறார், மேன்மைப்படுத்தியிருக்கிறார், ஒரு குறை கிடையாது. இனி உங்களுக்கு உங்களுடைய தலைமுறையை தயவு செஞ்சு என்ன பண்ணிடாதீங்க, விட்டு விடாதீங்க, விட்டுறாதீங்க. அடுத்த தலைமுறைக்கு வேதத்தை கொடுக்காமல் நீங்கள் எவ்வளவு கல்வி கொடுத்தாலும் சரி, எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் அது அவங்களுக்கு நிலைக்கவே நிலைக்காது. ஆமென். ஸ்தோத்திரம்.